மண்முனை பற்று பிரதேச செயலக பிரிவில் பாடசாலைகளின் மைதானங்களை புனரமைக்கும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்களின் விசேட நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக மண்முனை பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பாடசாலை மைதானங்களை புனரமைப்பதற்கான ஆரம்ப நிகழ்வுகளானது அண்மையில் நடைபெற்றிருந்தது. அந்த வகையில் கிரான்குளம் விநாயகர் மகா வித்தியாலய மைதான புனரமைப்பு மற்றும் ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதான பார்வையாளர் அரங்கு நிர்மாண பணிகள் என்பன அண்மையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. குறித்த பாடசாலைகளின் பழைய மாணவர் சங்கத்தினர் கட்சியின் பிரதேச குழு ஊடாக Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூ பிரசாந்தன் ஊடாக ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களிடம் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் ராஜாங்க அமைச்சரின் விசேட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மேற்படி அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். நிகழ்வில் கட்சியின் பிரதேச குழு தலைவர் ஜோசப் ஜேக்கப், செயற்குழு உறுப்பினர் பஞ்சாட்சரம், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கோகுலநாதன், பிரதேச குழு தொழிற்சங்க செயலாளர் கலைநேசன் உட்பட பழைய மாணவர் சங்கத்தினர், பாடசாலை அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.